வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். தன்னம்பிக்கை. நீ விழுந்த போதெல்லாம் தாங்கிப் பிடிக்கும் இந்த கை. மனமுடையும் போதெல்லாம் தட்டிக் கொடுக்கும் இந்த கை. தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கும் இந்த கை. அது வேறு யார் கையும் அல்ல, உன்னுள் உள்ள உனது தன்னம்பிக்கை. அதை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. வெற்றியை தேடி நீ செல்லாதே, உன் மீது முழு நம்பிக்கை வை, வெற்றி உன்னை தேடி வரும். தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும். இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும். மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும். வாழ்க்கையோடு போராடினால்தான் நீ வரலாறு படைக்க முடியும். என்ன வாழ்க்கடா இது என்று நினைப்பதை விட இந்த வாழ்க்கைக்கு என்னடா குறை என்று எண்ணி வாழுங்கள். வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். உன் எண்ணம் விண்ணைத் தொட வேண்டுமென்றால் உன் வியர்வை மண்ணைத் தொட வேண்டும். உன் சிறகுகளை நீ விரிக்கும் வரை நீ எட்டக்கூடிய உயரத்தை உன்னால் உணர முடியாது. ஈரம் இருக்கும் வரை இலைகள் உதிர்வதில்லை. நம்பிக்கை இருக்கும் வரை முயற்சிகள் வீண்போவதில்லை. வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.